வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடத்தில் அம்பேத்கர் நினைவு நாள் கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் இன்று டிசம்பர் ஆறு அம்பேத்கர் நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. மனித சமூகம் முன்னேற உதவுவதற்கான மகத்தான கருவி கல்வி. அப்படிப்பட்ட கல்வியை கொண்டு நாட்டையே சீரமைக்க முடியும் என்று வாழ்ந்து காட்டிய உதாரணம் அண்ணல் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மாற்றியமைக்க வேண்டுமானால் அதை கல்வியை கொண்டுதான் செய்ய முடியும் என ஆணித்தரமாக நம்பியது மட்டுமல்லாமல் செய்தும் காட்டிய அம்பேத்கரின் நினைவு நாள் நாடெங்கிலும் நினைவூட்டப்படுகிறது. அதேபோல் கொள்ளிடத்தில் மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செயலாளர் நேதாஜி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கொள்ளிடம் ஒன்றிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் கேசவன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மாரியப்பன், ஜனநாயக மாதர் சங்க மாவட்ட செயலாளர் வெண்ணிலா சாந்தி, ஜனநாயக வாலிபர் சங்க ஒன்றிய தலைவர் கவியரசு, ஒன்றிய செயலாளர் லெனின் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கொள்ளிடம் சோதனை சாவடியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.